வணக்கம் வணக்கம் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ நமக்கு வந்து இரண்டு மூன்று அப்டேட்டுகள் வந்து இருக்கின்றன. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ இது நீங்கள் எல்லாம் தயாராக இருக்கீங்களா? இன்னும் வந்து ப்ரொமோ ஒன் வரவில்லை, அதனால இதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனா வெளியேற்றப்படவில்லை அப்படின்னு ஒரு செய்தி வருது. சிங்கிள் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா மழையினால ஷூட்டிங் லேட் ஆகுமோ அப்படின்னு நினைச்சோம். பட் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிவிட்டது அப்படின்ற ஒரு செய்தியும் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில தான் நம்ம இந்த போஸ்ட் ரெக்கார்டட் வீடியோ போடுறோம். ஏன் சாச்சனா வெளியேற்றப்படவில்லை, சத்யா வெளியேற்றப்பட்டிருக்கிறாரு, வெளியேற்றப்பட போகிறார் அப்படின்னு சொல்லி செய்திகள் வருது. ஏன் சத்யா, ஏன் வந்து சாச்சனா வெளியேறல? சாச்சனா வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மரா செலக்ட் பண்ணதுனால இந்த ஒரு வாரம் அவங்கள வைக்கலாம், அதாவது டென்த் வீக் வரைக்கும் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே சொன்னாங்க இல்லையா? அதன் அடிப்படையில சாச்சனா வெளியேற்றப்படவில்லை, சத்யா வெளியேற்றப்பட்டிருக்கிறார். டபுள் எவிக்ஷன்ங்கிற செய்தி வரல, ஏன்னா சிங்கிள் எவிக்ஷன் தான் இந்த வாரமும். அப்ப டபுள் எவிக்ஷன் எப்ப பண்ண போறாங்க? கடைசி வாரம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, மீதி எல்லாரும் வந்து ரன்னர் அப் தான். பத்து பேர் இருக்காங்க, பன்னெண்டு பேர் இருக்காங்க, பன்னெண்டு பேரும் ரன்னர் அப்னு நினைக்கிறேன். அப்படிதான் போயிட்டு இருக்குங்க நிலைமை. என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான். சரி, அதை பத்தி விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ சாச்சனா வெளியேற்றப்படவில்லை அப்படின்ற ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். ஏன்னா வெளியேறினா இப்ப கூட டபுள் எவிக்ஷனா தான் சாச்சனா சத்யா ரெண்டு பேரும் வெளியேறலாம். ஏன்னா அன்அபிஷியல் ஓட்டிங் அதை தான் சொல்லுது. ஆனால் அபிஷியல் ஓட்டிங் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சாச்சனா ஆறாவது இடமும் ஏழாவது இடத்துலயும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி காட்டுது. ஸோ அதனால ஒரு விஷயம். அதே போல நமக்கு டேஞ்சர் ஜோன்ல இருக்கிற அஞ்சு பேர் அஞ்சு பேர் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. யார் யாருன்னு கேட்டா சத்யா, ரஞ்சித், ஆனந்தி, சிவகுமார், சாச்சனா. சரி, அப்ப சத்யாவையும் ரஞ்சித் ஏமா அனுப்பலையாமாப்பா, என்னப்பா ஒருத்தர் மட்டும் அனுப்புறீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. பட் சாச்சனா வெளியேறினால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். எல்லாருமே ஆயிரம் ஓட்டு, ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு, மூவாயிரம் ஓட்டு இந்த மாதிரி வித்தியாசத்துல தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கூட சில செய்திகள் வருது. ஸோ சத்யா வந்து ரொம்ப வீக்கா இருக்காரு, அவர் கண்டென்ட்டே கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் கொண்டு போய் அவரை வீக் பண்றாங்க. சாச்சனா வந்து நிறைய கண்டென்ட் கொடுக்குறாங்க, அதனால சாச்சனா உள்ள இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ற மாதிரி தெரியுது. அதுக்கடுத்து ரஞ்சித் ரஞ்சித் ஆனந்தி கூட ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்க. சிவகுமார், இந்த சத்யா சத்யா சாரி சாச்சனா, ஆனந்தி, சிவகுமார், ரஞ்சித் இவங்களாம் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கு, சத்யா முதல்ல அனுப்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சத்யாவை வெளியேற்றி விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. அதனால சிங்கிள் எவிக்ஷன் தான் ஆஸ் ஆஃப் நவுங்கிறது. ஆனா டபுள் எவிக்ஷனா இருந்தா நல்லா இருக்கும், அதுல சாச்சனாவை அமுச்சு விடுங்கப்பா, ஏன்பா இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. இதெல்லாம் பண்ணி என்னத்தையா பண்ண போறீங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் சாச்சனா வந்து இது வரைக்கும் கண்டென்ட்னா ஏதோ ஒன்று கொடுத்துட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வருது. சாச்சனா ஏன் வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னா, அவங்க போன வாரம் வந்து ரொம்ப ஹார்ஷா விளையாடினாங்க, ரொம்ப மோசமா விளையாடினாங்க. இப்ப திருத்திட்டாங்க திருத்திட்டாங்க நாதர்ஷே சொன்னா சொன்னா அப்படிங்கிற மாதிரி அவங்களே திருத்திட்டு அவங்களே சொல்லியிருக்காங்க போல இருக்கு. யா நம்ம யாருக்கும் தெரியல, அவங்க திருந்தவே இல்லைங்கிறது நம்ம நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். உதாரணத்துக்கு தீபக்கோட அந்த பூவை முதல்ல கட் பண்ணது அவங்க தான். நம்ம ரெண்டாவது கட் பண்ணது மஞ்சரி. மஞ்சரி வந்து காரணத்தோட கட் பண்ணாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, பூவை போய் கட் பண்ணிட்டாங்க. அதே போல தனக்கு பிரெட் வேணும், பால் வேணும், அது வேணும், இது வேணும்னு யாரு சௌந்தர்யா வந்து பிரெட் சாப்பிட்டு இருந்தாங்க. இவர் வந்து கொஞ்சம் பிரெட்டை கொடுத்தாரு, யாரு, ரஞ்சித். அதை சாப்பிட்டுருக்காங்க. இவர் அந்த பொண்ணு ரெண்டாவது பிரெட் சாப்பிட்டுருக்காரு. அந்த பிரெட் யாருமா, ரஞ்சித். இது ரஞ்சித் வாங்கி சாப்பிட்டா உனக்கு என்ன, நீ வேற ஏதாவது வாங்கி சாப்பிட, எனக்கு பிரெட் வேணும்னு போய் அங்க போய் நிக்கிறேன். இன்னமும் அந்த சின்ன குழந்தை மாதிரி ஏதோ ஒரு கேட்டாரு சத்யா, அப்போ எனக்கு சாக்லேட் தருவியா சொல்றேன் அப்படிங்குது. ஸோ இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் உள்ள விட்டு நம்ம உயிரை எடுக்கிறீங்களப்பா அங்கிடு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவதுங்க, நீங்க குழந்தையா இருங்க, உங்களை வேணாம்னு சொல்றீங்க, குழந்தையா இல்ல கை குழந்தையா கூட இருங்க. ஆனா கண்டென்ட் அப்படிங்கிறச்ச வந்து நமக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கான ஒரு கண்டென்ட்டை கொடுக்கறது அப்படிங்கிறதுல வந்து சாச்சனா நம்பர் ஒன். அது இல்லாம டாடியோட பாசமும் பிணைப்பும் இருக்கிறதுனால அவங்க ரொம்ப செல்லப்பிள்ளையாக கருதப்படுகிறார். அதனாலதான் எல்லாம் தூக்கி வாரி கொஞ்சி கூத்தாடி அதுக்கு வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மர் வேற கொடுக்குறாங்க இந்த வாரம். சாச்சனாவை அவ்வளவு பாராட்ட போறாரா இவரு, கண்டென்ட்டே இல்லாம இப்படிமா இல்ல ஒன்ன ஒன்னெல்லாம் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஆனா ஓட்டிங்ல லீஸ்ட்ல இருக்க நீ போனோங்கிறதா மக்களோட தீர்ப்பு. அந்த தீர்ப்பையே மாத்தி வேற ஒருத்தர் அனுப்ப போறாங்க அப்படின்னா நான் என்ன சொல்ல முடியும்? ஸோ இது வந்து அப்ரப்டா தெரியுது சாச்சனாவுக்கு வந்து டீமும் சரி, பிக் பாஸ் டீமும் சரி, ஹோஸ்டும் சரி, எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது இல்லையா? ரொம்ப அப்ரப்டா தெரியுது. இதுக்கு வந்து நான் ஒரு யாரோ ஒருத்தர் வந்து நான் கமெண்ட் எல்லாம் கூட போட்டார் நம்ம இதுல, சாச்சனா ஃபேனோ ஏதோ ஒண்ணு வந்து போட்டாரு. அவங்க போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிக்க மாட்டாங்களா? அதாவதுங்க, நீங்க யாரு வேணா சப்போர்ட் பண்ண, அது உங்களோட உரிமைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் வந்து அவர் வந்து என்னடா பேசுறீங்க அப்படிங்கிறாரு. வந்து நம்ம சஞ்ச சாச்சனா மரியாதை குறைவாக பேசணும், அவங்க பண்ற தவறுகளை தான் பண்ணோம், அவங்க பண்றது இரிட்டேட்டிங்கா இருக்குங்கிறதான்னு சொன்னோம், உடனே கோவம் வந்துருது. ஸோ அது மாதிரி நிறைய நண்பர்கள் இருக்காங்க. பட் என்ன பண்றது, சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படித்தான் இருக்கட்டும் இருக்கட்டும் இப்படி இருக்கு. சத்யா வந்து எதுவுமே பண்ணல அப்படிங்கறது போன வாரமே ஒரு இண்டிகேஷன் கொடுத்தாரு. ஆனா இன்னைக்கு ஒரு பாட்டு வந்துச்சு. என்ன பாட்டு அது? இன்னைக்கு ஒரு பாட்டு வந்தது, எங்க வீட்டு குத்து விளக்கு. ஆமா, அந்த பாட்டு வந்துச்சு. அப்ப இப்படி கூட்டி கழிச்சு பார்த்தா ஹோஸ்டோட வீட்டு குத்து விளக்கு சாச்சனா தான். ஸோ சாச்சனாவை தூக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இண்டிகேஷன் வருது. ஸோ இப்படி பல சம்பவங்கள் அதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா சாச்சனா போவாங்கங்கிற மாதிரி தெரியுதுங்க. சாச்சனா போறாங்களா, சத்யா போறாரா, ரஞ்சித் போறாரா, ஆனந்தி போறாங்களா, இல்ல டபுள் எவிக்ஷனா? டபுள் எவிக்ஷன் இந்த வாரம் கண்டிப்பா இருக்கணுங்க. பதினெட்டு பேர் உள்ள இருக்காங்க இன்னமும், எட்டாவது வாரங்க அது.
இன்னும் அஞ்சு வாரம் தாங்க இருக்கு Elimination வீக்கு. இப்போ அந்த அஞ்சு பேர்ல எத்தனை பேர் பண்ண, பத்து பேர் அனுப்பிச்சாகணுங்க. இப்போ வார வாரம் ரெண்டு எவிக்ஷன் பண்ண போற பண்ண போறீங்களா? இப்போ இந்த வாரம் சிங்கிள் எவிக்ஷன்னா இப்போ சாச்சனா காப்பாற்ற போறீங்க, வேற யாரையும் அடுத்த ரெண்டு பேரும் அடுத்த வாரம் அனுப்ப போறீங்க. சாச்சனா ஒரு வேளை கேப்டன் ஆயிட்டாங்கன்னா அடுத்த வாரம் வந்து அவங்கள இதாக முடியாது இல்லையா, தூக்க முடியாது இல்லையா? ஸோ அப்படிதான் கொண்டு போறீங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஸோ சாச்சனா வெளியேற்றப்படவில்லை என்றால் டாடியோட கைங்கரியம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிடுவாங்க அப்படிங்கிறதான். நான் வந்து விஜய் சேதுபதி கண்மூடித்தனமா சப்போர்ட் பண்ணுவேன். எனக்கே வெறுப்பு வந்துச்சுன்னா பாருங்களேன், லட்சுமி மேடம் அடிக்கடி திட்டுவாங்க, சார் சும்மா நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை அடுத்த ப்ரோமோ பாருங்க, அடுத்த இது எபிசோட் பாருங்க, நாளைக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு என்னதான் திட்டுவாங்க. அப்படிப்பட்ட நானே சொல்றேன், கண்டிப்பாக சாச்சனாவுக்கு வந்து விஜய் சேதுபதி அவர்கள் சப்போர்ட் பண்ணார் அப்படின்னா அவருடைய பேர் கெட்டு போயிடும் அப்படிங்கிறது தான். நீங்க எபிசோட் நல்லா முயற்சி பண்றீங்கன்னா அதெல்லாம் வேணாம்னு சொல்ல. இப்ப கமலி அவருமே இது இது பண்ண வேண்டாம் அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இதுக்கு இந்த வாரத்துக்கு நீங்க என்ன கேள்வி கேட்கணும், அதை வந்து அதையே கூட சோசியல் மீடியால இன்னைக்கு தெரிக்க விட்டுட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்களேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. சாச்சனா இருக்கணுமா வேண்டாமாங்கிறத பிக் பாஸ் டீம் முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதை நாங்க வேணாம்னே சொல்ல, கண்டென்ட் யார் கொடுக்குறாங்களோ அவங்கள வச்சு பண்றீங்க நீங்க, நான் வேணாம் இல்லை. ஆனால் யோசிச்சு பண்ணுங்க. இந்த வாரத்தோட மக்களோட தீர்ப்பு படி சாச்சனா தான் வெளியேற வேண்டும் அப்படிங்கிற வச்ச நீங்க யாரோ ஒருத்தர் வெளியேற்றுறீங்க அப்படின்னா அது ரைட்டு கிடையாது. அதுதான் நான் சொல்றேன். சாச்சனா ஓட்டிங்ல கடைசியில இருக்காங்க. நம்ம ரசிகர்கள் சிலர் கூட வந்து சொல்லுவாங்க, சார் தமிழ் கிளிட்ஸ் அடிப்படையில் தான் சார் நீங்க வெளியேற்றுறாங்க அப்படின்னு. அப்படி வெளியேற்றினா சாச்சனா தானே போகணும், ஏன் போற போறங்கிற கேள்வி நமக்கு கிடைச்சிரும் இல்லையா? அதை தான் நான் சொல்றேன். ஏதாவது ஒண்ணு நல்லதை பண்ணுங்கப்பா, அதுதான் நாங்க கேட்டுட்டு இருக்கோம். எதையாவது ஒண்ணு பண்ணி ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க அப்படிங்கிற அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கேன். எதையாவது பண்ணுங்க, ஆனா சரியா பண்ணுங்க அப்படிங்கிறது தான். பட் சாச்சனா வெளியேற்றப்படவில்லை என்றால் வருத்தத்தோட நம்ம ரசிகர்களுக்கெல்லாம் தெரிவிச்சுக்கிறது என்னன்னா, இவங்க பண்ணவே மாட்டாங்க, டைட்டிலே கொடுத்தா அனுப்பிச்சாலும் அனுப்புவாங்க, தவிர சாச்சனா வெளியேற்ற மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சில தகவல்கள் வருகின்றன. பார்க்கலாம், பொறுமையா இருப்போம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் சாச்சனா வெளியேறுவதுதான் கரெக்ட், வெளியேற்றப்படுவதுதான் கரெக்ட். வெளியேற்றப்படவில்லை என்றால் ஏதோ ஒண்ணு இருக்கு உள்ள, ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி ஒண்ணு சாச்சனா வெளியேறதை தடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிற வேலையை பார்ப்போம். ஆஹ் சத்யா Evicted அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. அதுவே அது சரியா தவறா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சோசியல் மீடியால என்னெல்லாம் போகுது அப்படிங்கிறது நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நிச்சயமா அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம எபிசோடு ப்ரமோ ரெண்டு மணிக்கு தான் வரும்னு நினைக்கிறேன் இன்னைக்கும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone. Thank you, thank you, thank you.